வணக்கம். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட முடிவானது எமது மக்களுக்கு ஏற்புடையதல்ல. இனி விரிவான செய்தி. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட முடிவானது எமது மக்களுக்கு ஏற்புடையதல்ல. இவ்விடயம் தொடர்பில் மக்கள், புத்திஜீவிகள், கட்சி தொண்டர்கள் அனைவரும் எம்மிடம் ஏன் இவ்வாறான முடிவை எடுத்தீர்கள், கட்சி ஏன் இவ்வாறான முடிவுக்குள் செல்ல வேண்டும், தமிழ் பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற போது சிங்கள வேட்பாளர் ஒருவருக்கு வாக்களிக்க ஏன் தூண்ட வேண்டும், எவ்வித நோக்கத்திற்காக கட்சி இந்த முடிவை எடுத்துள்ளது போன்ற கேள்விகளை கேட்கின்றார்கள். அதற்கான பதிலை வழங்க முடியாத துர்ப்பாக்கிய நிலையில் உள்ளேன். அநேகமான மக்கள் கட்சியின் முடிவை ஏற்றுக்கொள்வதாக இல்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் markandu nadarasa தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மத்திய குழுவால் எடுக்கப்பட்ட தற்போதைய முடிவு உண்மையிலே தனிப்பட்ட கருத்து. அந்த முடிவானது எமது மக்களுக்கு ஏற்புடையது அல்ல. இது விடயமாக எமது வட்டார மக்கள், தொகுதியில் உள்ள அநேக மக்கள், புத்திஜீவிகள், பல கட்சி தொண்டர்கள் எம்முடன் அடிக்கடி தொடர்பு கொண்டு ஏன் இவ்வாறான முடிவை எடுத்தீர்கள், கட்சி ஏன் இவ்வாறான முடிவுக்கு செல்ல வேண்டும், ஏனென்று சொன்னால் எமக்கு தமிழ் ஒரு பொது வேட்பாளர் நாங்கள் இருக்கின்ற போது ஒரு சிங்கள வேட்பாளருக்கு ஏன் வாக்களிக்க மக்களை தூண்ட வேண்டும் என்ற அடிப்படையில் எமது கட்சியின் இந்த தீர்மானத்தை அநேகமான மக்கள் மனநிலையை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. உண்மையிலே எமது மக்கள் கடந்த ஓரிரு காலங்களில் பொது வேட்பாளரின் விடயம் பற்றி அறிந்திராமல் இருந்த போது சில பொதுமக்களினால் அந்த கருத்துக்களை விலகிக் கொள்ளாமல் இருந்தது. தற்போதைய நிலையில் எமது பொது வேட்பாளருக்கான கருத்தியர்கள் கிராமம் கிராமமாக மக்களுக்கு தெளிவுபடுத்தப்படுவதன் விடயமாக பொதுமக்கள் அத்தனை பேரும் இவ்வாறான விடயமாக என்று அதிசயப்பட்டு நாங்கள் நிச்சயமாக எமது தமிழ் வேட்பாளரை ஆதரிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக நாங்கள் தமிழ் வேட்பாளரை ஆதரிக்கணும் என்ற 100% செயற்பாட்டில் இருக்கின்றார்கள். எமது கட்சி அங்கத்தவர்கள் கிராம மக்களுக்கு வீடு வீடாக சென்று சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தெளிவுபடுத்த வேண்டிய கடப்பாடும் இந்த கட்சிக்கு இருக்கின்றது. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் இந்த கட்சி உள்ள எவராவது கிராமம் கிராமமாக சென்று இந்த எமது மக்களுடன் தொடர்பு கொண்டு சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்கிறேன் என்று கூறுவதற்கு வீடு வீடா செல்வாரா என்பது ஒரு கேள்விக்குறி. உண்மையில் மத்திய குழுவில் எல்லாருமான எடுத்த முடிவு என்றாலும் கூட அங்கு எமது மக்களுக்கான ஒரு தீர்வை பெறும் பொழுது அநேகமான கூடிய அளவு மக்கள் அங்கு பங்கு பெற்றிருக்க வேண்டிய கடப்பாடும் இருக்கின்றது. மத்திய குழுவில் 43 உறுப்பினர்கள் அளவில் இருந்தும் அந்த கூட்டத்துக்கு 26 பேர் அளவில் தான் சமம் அளித்திருந்தார்கள். அதிலும் 19 உறுப்பினர்கள் மாத்திரம்தான் இவ்வாறான விடயத்தை ஏற்றுக்கொள்வதாக கூறியிருக்கின்றார்கள். இருந்தாலும் அந்த மத்திய குழு கூட்டத்திலே தாங்கள் கடந்த காலங்களில் ஏற்கனவே நடந்த கூட்டங்கள் கூறியிருந்தார்கள். எதிர்வரும் காலங்களில் சிங்கள பெரும்பான்மை வேட்பாளர்களை அவர்களின் கொள்கை விளக்கங்களை, தேர்தல் விஞ்ஞாபனங்களை நாங்கள் பரிசீலனை செய்து அதன் நிமித்தம் நாங்கள் எமது தமிழ் மக்களுக்கான சார்பு விடயங்கள் எங்கு அதிகம் காணப்படுகின்றதோ அதனை நிவர்த்தி செய்ய அவர்களுடன் சில பேச்சுவார்த்தைகளை நடத்தி அதன் அடிப்படையில் நாங்கள் மக்களை தூண்டலாம் என்பதையும் எமது கட்சியை சுமந்திரன் அவர்கள் பேட்டிகளிலே கூறியிருக்கின்றார். உண்மையிலே இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் சஜித் பிரேமதாச அவர்களுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் இருக்கின்றதா? அவ்வாறு செய்யப்பட்ட ஒப்பந்தம் என்ன? அதில் தமிழர்களுக்கான உரிமைகள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றதா என்பதை நிச்சயமாக இந்த மத்திய குழுவில் வாக்களித்தவர்கள் அத்தனை பேரும் இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயப்பாடு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் தான் அந்த சபையில் இருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக அந்த சபையில் இருக்கின்ற தலைவர்கள் மட்டுமல்ல, மத்திய குழு இருக்கின்ற அதற்கு ஆதரவாக வாக்களித்த அத்தனை பேரும் கூட்டு பொறுப்பை ஏற்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தமிழ் வேட்பாளர் ஒருவர் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் தனி ஒரு தமிழர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருப்பார். இருந்தாலும் தற்போதைய நிலையில் நிறுத்தப்பட்ட தமிழ் வேட்பாளர் புத்திஜீவிகள், சிவில் சமூகங்கள், தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்ற கிட்டத்தட்ட 7 கட்சிகள் இணைந்துதான் இந்த செயற்பாட்டை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்கள் ஏற்கனவே தமிழரசு கட்சியினருடன் சேரும்படியான அழைப்பு விடுத்தும் கூட இவர்கள் அதற்கான தகுந்த பதிலை அந்த அமைப்புக்கு வழங்கவில்லை. அதுவும் ஒரு இவர்கள் செய்த ஒரு பிழையான விடயமாக தான் நான் கருதுகின்றேன். ஏன் அதற்கான காரணத்தை அவர்கள் மக்களுக்கு அந்த நேரத்தை தெளிவுபடுத்தியிருக்க வேண்டும். எங்களை அழைத்தவர்கள் நாங்கள் இன்ன காரணத்தால் தான் அவர்களுடன் சேர முடியாது என்பதை ஏன் நீங்கள் மக்களுக்காக தான், நாங்கள் எங்களுக்காக மக்கள் அல்ல, நாங்கள் மக்கள் பிரச்சனைகளை மக்களுக்கான தீர்வுகளை கேட்பதற்குத்தான் நாங்கள் மக்களின் தலைவர்களாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த பொது வேட்பாளர் தீர்மானம் என்பது நான் நினைக்கின்றேன் என்ற சிந்தனையில் ஏற்படுகின்றது. ஏற்கனவே நடந்த கருத்து கணிப்புகளின்படி சஜித் பிரேமதாச அவர்கள் பாவம், அவர் சில முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இப்படி எமது தமிழரசு கட்சி, முஸ்லிம் காங்கிரஸ் போன்ற சிறுபான்மை கட்சிகள் அங்கு இணைவதால் நிச்சயமாக பெரும்பான்மை சமூகம் ஒரு மாற்று நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு வசதி ஏற்படுத்தப்படும். அதன் அடிப்படையில் இது ஒரு சஜித் பிரேமதாச அவர்களை தோற்கடிக்கும் ஒரு வியூகமாகவும் இருக்கலாம். ஏனென்று சொன்னால் தந்திரத்தில் சாமர்த்தியவான் ரணில் அவர்கள், அவர்களும் எமது கட்சியில் உள்ளவர்களை தொடர்பு கொண்டு இவ்வாறான செயற்பாட்டை ஊக்குவித்து அதனூடாக லாபம் அடையும் ஒரு திட்டத்தை கூட வகுத்திருக்கலாம். இந்த திட்டத்துக்கு இவர்கள் துணை போயிருக்கலாம் என்பதும் என்னால் ஊகிக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் சரியான காரணத்தை இற்றவரை சொல்லவில்லை, எந்த ஊடகத்திலும் சொல்லவில்லை. ஏனென்றால் நான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்தவர், தமிழரசு கட்சி நீண்ட கால உறுப்பினர், ஆயுட்கால உறுப்பினர். அந்த வகையில் என்னிடமும் பல கேள்வி கேட்கின்றார்கள். ஏன் இவ்வாறான முட்டாள்தனமான முடிவுகளை கட்சி எடுத்தது, அதற்கான காரணம் என்ன, ஏன் தமிழ் மக்கள் இதுக்கு வாக்களிக்க வேண்டும், அல்ல ஏன் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற பொது வேட்பாளரை ஆதரிக்கக்கூடாது என்பதற்கான தகுந்த காரணங்களை தெளிவுபடுத்துங்கள் என்று என்னிடமே கேட்கின்றார்கள். உண்மையில் எனக்கே அவர்களுக்கான கேள்விகளுக்கான பதிலை ஒதுக்க முடியாமல் இருக்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் நான் இருக்கின்றேன். ஆகவே எது எப்படி நடந்தாலும் எமது தமிழ் மக்களுக்கான அன்பான வேண்டுகோள், எதிர்வருகின்ற தேர்தல் இது உண்மையிலே எமது தமிழ் மக்களுக்கான ஒரு கட்சி சார்பற்ற ஒரு பொது அமைப்பினூடாக எமது கட்சியைச் சேர்ந்த, அதுவும் ஏற்கனவே 2 முறை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பாவன அரியநேத்திரன் அவர்கள் தமிழ் தேசியத்துக்காக தன்னை முற்றுமுழுதாக அர்ப்பணித்து செயற்பட்ட ஒரு செயல் வீரன். அந்த அடிப்படையில் அவர் ஒரு தரமான ஒரு வேட்பாளர் என்றால் நான் கருத வேண்டியிருக்கின்றது. அவர் ஒரு நாளும் மாற்று கட்சிகளுக்கு சோரம் போகாத ஒரு நேர்மையான ஒரு தமிழ் தேசியவாதி என்ற அடிப்படையில் மக்கள் நிச்சயமாக அதை புரிந்து கொள்வார்கள். நாங்கள் எவ்வளவுதான் தலைகளாக நின்றாலும் கூட அவருக்கான வாக்களிப்பு வீதத்தை குறைக்க வேணும் என்று கூட எமது கட்சியில் சிலர் தம்பட்டம் அளித்தார்கள். என்னை பொறுத்த மட்டில் கப்பல் ஓட்டிய தமிழன் என்ற நற்பெயர் இருந்தது. ஆனால் இந்த முடிவினூடாக தமிழ் மக்களை கப்பல் ஏற்றுவதற்கான தீர்மானமாக கூட இதை நான் கருத வேண்டியிருக்கின்றது. நானும் ஒரு வேட்பாளர் சென்றால் என்னை விலகென்று சொல்வதற்கு இவருக்கு அதிகாரம் இல்லை. அது என்ன ஜனநாயக உரிமையை மீறுகின்ற செயல், ஒரு சட்டமீறலான செயலாகத்தான் கருத வேண்டும். வாக்களிக்க வேண்டாம் என்று சொல்வது வேறு, அவரை விலகுவது என்று சொல்வது வேறு. ஏன்னா அவர்கள் அந்த பிரதிநிதி அவர்கள் தனியார் ஒரு நபரால் தெரிவு செய்யப்படவில்லை. ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கைச் சேர்ந்த பல கட்சிகளையும் பல சிவில் அமைப்புகளையும் உள்ளடக்கிய பல புத்திஜீவிகள் உள்ளடக்கிய ஒரு குழுவினூடாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு வேட்பாளர். ஆகவே அவர்கள் ஏதோ நன்கு அறிந்து பார்த்து ஆராய்ந்துதான் இதில் இறங்கி இருப்பார்கள் என்ற வகையில் எமது மக்களுக்கான தெளிவை அவர்கள் ஊட்டுவார்கள். நிச்சயமாக இதில் பாதிக்கப்பட போது எமது கட்சி, நானும் அந்த கட்சியை சார்ந்தவன் என்ற அடிப்படையில் மிகவும் மனவருத்தத்துடன் இருக்கின்றேன். ஏனென்றால் எமது கட்சிக்கு பாரம்பரியமான கட்சி தமிழரசு கட்சி, எல்லா தேசிய கட்சிகளுக்கும் ஒரு தாய் கட்சி. அந்த கட்சிக்கான உடைவை, ஒரு பிளவை, ஒரு வீழ்ச்சியை என்னால் உண்மையிலே ஜீரணிக்க முடியாது. ஏனென்றால் நானும் அந்த கட்சியில் ஊறியவன் என்ற பரம்பரை நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நான் 6 வயதாக இருக்கின்ற போது கூட மட்டக்களப்பில் நடந்த சத்தியாகிரக போராட்டத்தில் நான் சிறு பிள்ளையாக இருந்த போது எனது மாமனாருடன் சென்று நான் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு நபர் என்ற அடிப்படையிலும் நான் இந்த தமிழ் தேசியத்தின் பால் நின்று எமது மக்களுக்கான போராட்டங்களில் என்னை ஈடுபடுத்தி என்னால் நான் ஒரு தமிழன் செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளை நான் மன நிவர்த்திக்காக செய்து உள்ள ஒருவர். அந்த வகையில் தமிழ் தேசியம், தமிழ் மக்கள் எமது உரிமைகள் மறுக்கப்படும் போதோ புதைக்கப்படும் போது எங்களால் சும்மா பார்த்து கொண்டிருக்க முடியாது. மக்களின் எதிர்காலமே சாகுபடி அளிக்கப்படுகின்றது. ஆக இது ஒரு நிச்சயமான ஒரு நல்ல முடிவாக இந்த முடிவை எமது கட்சி மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ளப்படுகின்றேன். அரியநேத்திரன் அவர்களுக்கு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இனி கட்சி விடயங்களில் தொடர்புகளை துண்டிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் மக்கள் தான் அதை முடிவெடுக்க வேண்டியது. மக்கள் அவரை நிராகரித்தால் அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விடயம். மக்கள் ஆதரித்தால் கட்சி நடவடிக்கை எடுப்பதில் பிரயோஜனம். ஏனென்று சொன்னால் தமிழ் அரசு கட்சிக்கு எதிராக அவர் செயற்படவில்லை கொண்ட புரியமான உண்மையை வேறொரு தமிழ் கட்சிக்கு எதிராக அவர் செயற்படவில்லை. அவர் நிச்சயமாக தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயற்படவில்லை. என்றும் தமிழரசு கட்சியின் தேசியம் என்கின்ற அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அந்த கட்சியின் கோட்பாடுகளுக்கு அமைய தான் அவரின் அந்த வேட்பு மனுவில் கூட அவரின் தேர்தலுக்கான முஸ்லீம் நடைபெற்றிருக்கின்றது என்றால் அவர் கேட்கிற சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வு தான் கேட்கிறார். ஆனால் நாங்கள் அது பிழை என்று சொன்னால் நாங்கள் வேறு தீர்வையாக கேட்கிறோம். அவை இதில் நிச்சயமாக எமது மக்கள் ஏதாவது குழம்புகிறார்கள், குழம்பி போயிருக்கின்றார்கள். நிச்சயமாக மக்கள் மூலம் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்றதொரு மற்றது இவ்வாறான விடயங்களினால் எமது பொது வேட்பாளருக்கான சுயமாகவே சில விளம்பரங்கள் நடத்தப்படுகிறது. மக்கள் நினைக்கிறார்கள், ஏன் இவருக்கு போட வேணாம் என்றார்கள், ஏன் நாங்கள் சஜித்துக்கு இவரை விட்டு போடணும் என்ற ஒரு கேட்பாடு கேட்கப்படுகின்றது. ஆகவே மக்கள் திரிசங்கு நிலையில் இருந்தாலும் கூட ஒரு தெளிவு வருகின்றார்கள். அந்த வகையில் இவ்வாறான தீர்மானம் எங்களை பொது வேட்பாளர் சாதகமாகவும் இருக்கலாம். அடிப்படையில் ரத்தம் தமிழ் ரத்தம் என்ற அடிப்படையில் எமது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் உறவுகள், தமிழ் நெஞ்சங்கள் என்றும் சூரம் போனவர்கள் அல்ல, உணர்வு பூர்வமானவர்கள். அவர்கள் சகலதும் புரிந்தவர்கள். ஏனென்றால் நாங்கள் மாற்றுக் கட்சிக்கு வாக்களிக்கணும் என்று சொன்னாலும் கூட எமது தாய், இனம், மதம், மொழி என்பவற்றை நாங்கள் யோசித்தால் நிச்சயமாக எந்த தமிழ் மகனும் மாற்று கட்சியெல்லாம் மாற்று இனத்தவனுக்கு வாக்களிக்க விரும்ப மாட்டார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு தெளிவு இருக்கின்றது. அன்பான மக்களே, எமது தமிழ் வேட்பாளர் ஒரே ஒரு பொது வேட்பாளர் தான் தமிழ் கட்சியில் போட்டிருக்கின்றார். அவரின் கொள்கை கூட தமிழ் சமஷ்டி தேசிய பிரச்சனைக்கான தீர்வு இவை சம்பந்தமாக கூறுவதற்காக தான் அவர் போட்டியிடுகின்றார். உண்மையில் அவரை நாங்கள் ஜனாதிபதியாக வருவார் என்றதை நாங்கள் மனதில் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அவருக்கு அளிக்கின்ற வாக்குகள் நாங்கள் வடக்கு கிழக்கு மட்டுமல்ல, ஏன் கொழும்பு மற்றும் வேறு இடங்களில் இருக்கின்ற எமது அன்பு உள்ளங்கள் அனைவரும் தமிழ் இன இரத்தம் உறவுகள் எமது கடந்த கால வரலாறுகளை நினைவு கூர்ந்து பார்த்து எத்தனையோ உயிரிழப்புகள், எத்தனையோ பிள்ளைகள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், எவ்வளவு உடைமைகள் இழக்கப்பட்டிருக்கின்றோம், உரிமைகள் இழக்கப்பட்டிருக்கின்றோம். இவ்வாறான உடைமைகள் உரிமைகள் இழக்கப்பட்ட அந்த இழப்புக்காக நாங்கள் ஒன்றுமே இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. எமக்கான வாக்குகளை எமது பொது வேட்பாளர் நியமிக்கப்பட்டிருக்கின்ற அது அரியமா இருக்கலாம், ஆனந்தராஜாவாக இருக்கலாம், சேனராஜாவாக இருக்கலாம், அது எங்களுக்கு தேவையற்ற விடயம். இருந்தாலும் அந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு தமிழன் ஜனாதிபதி தேர்தல் குதித்திருக்கின்ற இந்த வேளையில் நாங்கள் தமிழர்களை இந்த உலகுக்கு நாங்கள் ஒற்றுமையாக ஒன்று திரண்டு எமது பிரச்சனை தீர்க்கப்படவில்லை என்ற அடிப்படையில் அதை எதிர்வருகின்ற காலங்களில் தெரிவு செய்யப்படுகின்ற ஜனாதிபதிகளிடமோ அல்லது மேலே தேரங்களில் வாழ்கின்ற எமது அன்பு நெஞ்சங்கள் அனைவரும் என்று உங்களுக்கு தெரியும், ஒருமித்த குரலில் தமிழ் வேட்பாளர் ஆதரியுங்கள் என்றுதான் புலம்பெயர்ந்த அமைப்புகள் தங்கள் கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் அவர்கள் நாங்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள், போற்றப்பட வேண்டியவர்கள். ஏனென்றால் அவர்கள் அங்கு சென்றும் கூட எமது இனத்துக்கான விடிவியலில் அங்கத்திய அரசியல் தலைவர்களுடன் தலைமைகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கின்ற வேளையில் நாங்கள் ஒருமித்து பலமாக இருந்தால் அவர்களுக்கான நடவடிக்கைகளை இலகுபடுத்துவதற்கு ஒரு வழியாக இருக்கும். அந்த அடிப்படையில் அன்பான தமிழ் நெஞ்சங்களே, நிச்சயமாக நீங்கள் அந்த அபிவிருத்திகள் அது இது என்ற போர்வையெல்லாம் விட்டு எமது எதிர்கால சந்ததி இழந்த இழப்புகளை நினைத்து நீங்கள் அனைவரும் 21ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று எமது சங்கு சின்னம் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். அங்கு இருக்கின்ற சின்னங்கள் தான் அந்த வேட்பு அட்டையில் இருக்கும். 83 பேர், 81 வேட்பாளர், சாரி மன்னிக்க, 31 வேட்பாளர்கள், அந்த 39 வேட்பாளர் அந்த லிஸ்டில் இருக்கின்றார்கள். அதில் பெயர் இராது, கட்சி இராது. ஆனால் ஒன்று அந்த சின்னம் மட்டும் இருக்கும். அந்த சின்னம் எமது தமிழ் பொது வேட்பாளருக்கான சின்ன சங்கு. எமது பாரம்பரிய தமிழ் அரசர்கள் வெற்றி கொண்டாட்டத்தை கொள்ளுகின்ற வெற்றி சங்கு அது. எங்களுடைய கிறிஸ்தவ சங்குதான் எங்க முக்கியமான ஒரு அடையாளம். அந்த அடையாளத்துக்கு நீங்கள் அடையாளம் இடுவதன் மூலம், அடையாளத்து பக்கத்தில் இருக்கின்ற கூட்டில் அடையாளம் இடுவதன் மூலம் எங்கள் தமிழ் வேட்பாளருக்கான உங்கள் வாக்களிப்பை.